இந்த ஓய்வூதிய திட்டம் என்பதே ஒரு ஏமாற்று வேலை தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலரை ஆண்டு காலம், நாலே முக்கால் ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கும்போது இதை பற்றி வாயே திறக்காமல் இப்போது மட்டும் திடீரென்று ஒரு பெரிய தொகையினை வழங்குவோம் என்று ஒரு பொய்யான வாக்குறுதியை தற்போது முதல்வர் தோல்வியின் பயத்தின் காரணமாக, ஏனென்று கேட்டால் ஜாக்டோஜியோ என்கின்ற அமைப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்போதும் பக்கபலமாக இருந்த ஒரு அமைப்பு. அந்த அமைப்பே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுகக்கு எதிராக செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவசர அவசரமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு ஏதோ ஒரே பூசி மழுவி நழுப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த ஓய்வூதிய திட்டத்திலே நமக்கு தென்படுகிறது. இதன் விளைவுகள் இந்த ஆட்சிக்கு புரிகிறதா என்று கேட்டால் எப்போதும் பார்த்தீங்கன்னா நிதிநிலை நெருக்கடி என்று கூறிவிட்டு இப்போதும் கூட ஆண்டுக்கு பதினோராயிரம் கோடி ரூபாய் இதற்கு தனியாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை, வருமானத்தை ஈட்டுவதற்கோ கூட்டுவதற்கோ எந்த விதமான முயற்சியும் எடுக்காத ஒரு சூழ்நிலையிலே, தமிழகத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வராத ஒரு சூழ்நிலையிலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கலெக்ஷனில் கூட இரண்டாவது இடத்துல இருந்த தமிழகம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஐந்தாவது இடத்துக்கு பின்தள்ளப்பட்டுள்ளது. ஸோ எல்லா விதத்திலும் பொருளாதார ரீதியாக தமிழகம் பின்தங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே, தமிழகத்தோட கடன் சுமை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே நாலரை ஆண்டுகள் இந்த ஊழியர்களை ஏமாற்றி விட்டு இப்போது அவசர அவசரமாக இந்த ஓய்வூதிய திட்டத்தை தோல்வியின் பயத்தினால் மட்டுமே மக்களை ஏமாற்றுவதற்காக, குறிப்பாக இந்த ஊழியர்களை ஏமாற்றுவதற்காக திமுக இந்த வலையினை விரித்துள்ளது. இந்த வலையில் சிக்கிக்கொள்ளாமல் ஒரு நல்லாட்சியை, ஒரு நீண்டகால ஆட்சியை, மக்களுக்கான ஆட்சியை கொடுப்பதற்காக அனைவரும் சேர்ந்து ஒத்துழைக்க வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நர்சஸ் ஆகட்டும், டாக்டர்ஸ் ஆகட்டும், செவிலியர்கள், மருத்துவர்கள், விவசாயிகள், மாணவர்கள் யாருமே சந்தோஷமா இல்லை. எல்லாரும் அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே, குறிப்பாக இன்னைக்கு தமிழகத்திலே கஞ்சா கலாச்சாரம் பெருகி கஞ்சா தொடர்பான வன்முறைகள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இது எல்லாத்தையும் மறைப்பதற்காக இன்று முதல்வர் அவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டது போல் நமக்கு தெரிகிறது.